இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மதுமிதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து சகுந்தலாவையும் போலீஸ்காரங்களையும் கதற விட்டாங்க. பயங்கரமான மாஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து போலீஸ்காரங்க வந்து வீடு முழுக்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அங்கே இங்கேயும் தேடி பார்க்காங்க. கடைசியில் எங்கேயுமே வந்து கிடைக்கல கௌதம். எனக்கு என்னமோ வந்து இந்த கிழவி மேலே தான் டவுட்டாக இருக்குது, அவளை விசாரித்து பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சகுந்தலா வந்து போலீஸ்காரங்க காதில் வந்து மெதுவாக சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து, பாட்டி வாங்க உங்களை விசாரிக்கணும், உங்கள் உங்கள் மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர், எப்போ பார்த்தாலும் யாரையாவது அரெஸ்ட் பண்ணுறதுலே குறியாக இருக்கீங்களே, உங்களுக்கு இப்போ என்ன தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, கௌதம் வந்து உங்கள் மேலே தான் பாசமாக இருக்காருன்னு கேள்விப்பட்டேன், அதனால் வந்து உங்களை விசாரித்தா கண்டிப்பாக உண்மை வெளியே வரும்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. ஓ, கௌதம் மேலே பாசமாக இருந்தால் விசாரிப்பீங்களா? அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சகுந்தலாவை தான் விசாரிக்கணும். என்ன சகுந்தலா, உனக்கு கௌதம் மேலே பாசம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் நிறைய இருக்குது அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அவள் வாயாலே அவளே ஒத்துக்கிட்டா. அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சகுந்தலா வந்து நீங்கள் வந்து கைது பண்ணி விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா சகுந்தலாவுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா இந்த கிழவி நம்ம வாயாலே உண்மையை வர வச்சு கடைசியில் பார்த்தா போலீஸ்காரங்கிட்ட நம்மளே மாட்டி விட்றாளே, இவ சாதாரண கிழவியாக இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் பாட்டி, நாங்கள் வந்து ரொம்ப கோவத்தில் இருக்கோம். ஆல்ரெடி வந்து மதுமிதா வேறு ஓடி போயிட்டாங்க. இப்போ பார்த்தா கௌதமே ஆளை காணோம். அப்படி இருக்கும்போது பிடிச்சோம்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னு எனக்கே தெரியாது. இன்னும் நாலு மணி நேரத்தில் நான் பிடிச்சிருவேன். அவரோட மொபைல் நம்பர் வச்சு எங்கே இருக்கான்னு ட்ரேஸ் அவுட் பண்ணி பிடிச்சிருவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க. ஓ, மொபைல் நம்பர் வச்சு பிடிச்சிருவீங்களா, ஒரு நிமிஷம் இருங்க இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மெதுவாக வந்து ரூமுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு வரும்போது பார்த்தா கௌதமோட மொபைல் எடுத்து வந்துடுறாங்க. இந்தாங்க இன்ஸ்பெக்டர், கௌதமோட மொபைலே உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், நீங்களே பிடிச்சிக்கோங்க. நாங்கள் உங்களுக்கு கேஸ் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து கௌதமையும் மதுமிதாவையும் நீங்களே வந்து பிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து மாசாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம சந்தோஷ் வந்து வராங்க. வந்தவொடனே சந்தோஷ் வந்து கௌதம் எங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியாமல் கேட்காங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு, என்ன சார் குடும்பமாக வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாத்துக்குமே கௌதம் எங்கே இருப்பான்னு தெரியும், ஆனால் யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் நாங்கள் விசாரிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க போயிட்டாங்கன்னா குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் விசாரிக்கிறதுக்கு எங்கே சட்டம் இருக்குது? நீங்கள் எதுவும் ஆர்டர் வாங்கியிருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இப்போ நான் உங்களோட பெரிய அதிகாரியை கால் பண்ணி உங்களுக்கு பேச வைக்க தெரியும் என்னால். கௌதமுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் சரி வேண்டாம், எல்லாமே வந்து லீகலாக போட்டுன்னு சொல்லி தான் அமைதியாக இருக்கும், தேவையில்லாமல் வந்து எங்கள் கோவத்தை கிளறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் வந்து திட்டி விட்டுறாரு. உடனே போலீஸ்காரங்க வந்து சொல்கிறாங்க, ஓ அப்படியா, லீகலாவா, இன்னும் நாலு மணி நேரத்தில் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பிடிச்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து சவால் விட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து ஒரு ஆட்டோவில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து காசு தேவைப்படுது, என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டு வழியாக பார்த்துக்கிட்டே வராங்க. அங்கே ஒரு ஏடிஎம் இருக்குது. அங்கே நிப்பாட்ட சொல்லி இறங்கி பார்க்காங்க. ஏடிஎம்மில் காசு எடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிக்காங்க. வேண்டாம், நம்மளை வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பிடிச்சாலும் பிடிச்சிருவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஆட்டோவில் ஏறி அவங்க இறங்க வேண்டிய இடத்துல இறங்கிடுறாங்க. இறங்கின உடனே ஆட்டோக்காரங்களுக்கு கொடுக்க காசு இல்லை, என்ன பண்ணுறேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரங்க கேட்காங்க. இல்லைண்ணே, ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு சிம் கார்டு இருந்தால் கொடுக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும் என்ன பிரச்சனைமா, எதுக்கு சிம் கார்டு அப்படின்னு டீட்டெயிலாக கேட்காங்க. மதுமிதா வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே ஆட்டோக்காரர் பயந்துட்டார். ஏம்மா இறங்குமா, எவ்வளோ பெரிய சம்பவத்தை பண்ணிவிட்டு ஏன் ஆட்டோவில் அவ்வளோ ஈஸியாக வந்துக்கிட்டு இருக்க, உன்னால் எனக்கு பிரச்சனை வந்துட போகுது, இறங்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் சார் நான் சொல்கிறத கேளுங்க, நான் வந்து கௌதம் பழனிசாமியோட ஒய்ஃப் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அப்படின்னு கேட்ட உடனே திருப்பி அந்த நேமை சொன்ன உடனே, ஓ நீங்களா, சரி சரி நான் கூட வேறு யாரும் நினச்சிட்டேன், ஏம்மா இது முதலே சொல்லியிருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னாச்சுனே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏம்மா அவரால் தான் நான் இந்த நிலமையில இருக்கேன், அவரோட கம்பெனியில் தான் என்னோடய பொண்ணே வேலை பார்க்குது, அவங்க தான் லோன் போட்டு கொடுத்து இந்த ஆட்டோவெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதனால தான் என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குமா. சரிம்மா என்கிட்ட ரெண்டு சிம் கார்டு இருக்குது, உனக்கு ஒரு சிம் கார்டு தரேன்னு சொல்லிட்டு ஆட்டோக்குள்ளேருந்து ஒரு சிம் கார்டு எடுத்து கொடுக்காங்க. சரிண்ணே சொல்லிட்டு அந்த சிம் கார்டை போட்டுக்கிறாங்க. சரிண்ணே இந்தாங்கண்ணே என் சிம்மை நீங்கள் உங்கள் மொபைலில் போட்டுருங்க சரியா, இப்போ ஏதாவது கால் வந்தால் அட்டன் பண்ணுங்கள், ஆனால் நீங்கள் வாட்டில் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருங்க, போலீஸ்காரங்க என்னை ட்ரேஸ் பண்ண நினைப்பாங்க, அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாரு. அடுத்த சீனில் வந்து மதுமிதா வந்து புது சிம்மை போட்டு நம்ம சந்தோஷுக்கு கால் பண்ணுறாங்க. சந்தோஷ் வந்து புது நம்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்காமே இருக்காரு. என்னடா திருப்பி திருப்பி ஃபோன் வந்துக்கிட்டு இருக்கே, யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு பேசுனாங்க. பார்த்தா மதுமிதா. சொல்லுங்கள் மதுமிதா எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நான் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கேன், நீங்கள் வந்துருங்க, யாருக்கும் தெரிய வேண்டாம், நம்ம சீக்கிரட்டாக பேச வேண்டியிருக்கு, ஃபோனில் பேசினா ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்க, நேரில் வாங்கன்னு சொல்லிடுறாங்க. இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வராரு. அடுத்து இது வீட்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம ஜீவாவுக்கு. ஜீவா வந்து ஃபோன் எடுத்துகிட்டு அது மாதிரி யாரா அது புது நம்பர் சொல்லிட்டு எடுக்காங்க. எடுத்துகிட்டு பார்த்தா நம்ம மதுமிதா, என்னக்கா எங்கே இருக்க, என்னக்கா வந்து ஆளக்கானு சொன்னாங்க, உன்னை கைது பண்ண போகிறேன் டிவிலெல்லாம் பார்த்தேன்க்கா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஒன்றும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே குடும்பத்தில் எல்லாருமே லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா மதுமிதா நீ எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டே, மாப்பிள்ளை வந்து எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், நான் வந்து எந்த காரணத்தை கொண்டும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் உங்கள் கூட நிற்கிறேன், எங்கம்மா இருக்கேன் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா அப்பா இந்த பிரச்சனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் வர வேண்டாம், எனக்கு வந்து ஜீவாவோட உதவி மட்டும் தேவைப்படுது, ஜீவா மட்டும் தனியாக வந்து நான் ஒரு இடத்துல இருக்கேன், அந்த இடத்துக்கு வந்து அனுப்பி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜீவாவும் அந்த இடத்துக்கு கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சைடில் போலீஸ்காரங்க வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ஆட்டோக்காரங்க தான் அந்த சிம் கார்டை வச்சுருக்காரு, அவரை ட்ரேஸ் பண்ணிட்டாங்க மதுமிதான்னு சொல்லிட்டு அதை வந்து ட்ரேஸ் பண்ணி போலீஸ்காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த ட்ரேஸ் பண்ணவங்க இந்தா இப்போயே போய் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவர் பார்த்தா சகுந்தலா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு மதுமிதா இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிட்டேன் மேடம், போய் பிடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ பிடிக்க மட்டும் செய்ய, ஆனால் அவளை என்ன பண்ணணுன்ட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் இதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ நான் சொல்கிறத மட்டும் நீ கேளியா, உனக்கு எவ்வளோ வேணுமோ அதை வாங்கிட்டு போய்கிட்டே இரு, நீ பிடிச்சிட்டு மதுமிதாவை என்கிட்ட கொடுத்துரு, அவள் ஒரு அக்யூஸ்டு சரியா, அவளை என்ன அவளை நீ தேடிக்கிட்டே இரு, நான் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம அபிஷேக் வந்துட்டு அம்மா என்னம்மா என்னை வேண்டாம்னு சொல்லிட்டு நீ என்னம்மா செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ தான் ஆரம்பித்து வச்சுட்டேல அவளை முடிச்சு விட்ருவோம், அது மட்டும் இல்லாமல் மதுமிதா வந்து எனக்கு அடங்கியிருப்பான்னு நினச்சேன், அவள் என்னையே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா, அவளை அவளோட கதையை முடித்தாதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் கௌதம் என்ன செய்ய அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கௌதமே முடிச்சிட வேண்டியதான், அவனை முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு நான் தான் அடி அதிபதி, பல கோடி ரூபாய்க்கு நான் தான் சொந்தக்காரி, இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சகுந்தலாவும் அபிஷேக்கும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.